அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி பேச போகிறோம். மிக அண்மையிலே ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பிரான்சின் ஜனாதிபதி பொதுவெளியிலே அவரின் மனைவியால் அறையப்பட்ட விவகாரம் பல்வேறுபட்ட இடங்களிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, இதை ஒரு குடும்ப விவகாரம் என்று நாங்கள் மட்டுப்படுத்தி விட முடியாது. ஒரு குடும்பத்துக்குள்ளே பல்வேறுபட்ட விடயங்கள் நிகழலாம். ஆனால் ஒரு சர்வதேச அரங்கிலே ஒரு முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய பிரான்சின் ஜனாதிபதியை அவருடைய மனைவி அறைவது என்பது ஒரு பொது வழியிலே ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். ஒரு குடும்பத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தோன்றலாம், இடையூறுகள் தோன்றலாம், கருத்து முரண்பாடுகள், வாத பிரதிவாதங்கள் அதிகரிக்கலாம். இருந்த பொழுதிலும் அவரின் மனைவி என்பவர் ஒரு விமானத்திலிருந்து இறங்கும் போது ஒரு பொது வழியிலே ஊடகங்கள் கண்காணிக்கின்ற போது அறைந்த விவகாரம் ஒரு பிழையான விடயமாகத்தான் உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அது ஒரு தார்மீகத்திற்கு ஒவ்வாத விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் ஒரு குடும்ப விவகாரங்களை குடும்பத்துக்குள் அல்லாத வீட்டுக்குள் நிவர்த்திக்கின்ற பொழுது இப்படி ஒரு பொது வழியிலே அறைவது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். அதே போல இன்று உலகம் முழுவதும் வன்முறைகள் மிக அதிகரித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கூட இந்த பாதாள உலக குழுவின் செயற்பாடு என்பது மிக வேகமாக அதிகரித்திருக்கிறது. இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மிக அதிக அளவிலே அதிகரித்திருக்கின்ற விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒட்டி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள், பல்வேறுபட்ட முறைப்பாடுகள், பல்வேறுபட்ட தேர்தல் வன்முறைகள் என்பன அதிகரித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இருந்த பொழுதிலும் தேர்தல் வன்முறைகள் இடம்பெறுவதை மக்களின் கதைகளின் ஊடாக, மக்களின் நாளாந்த பேச்சுக்கள் மூலமாக மிக அதிக அளவிலே அறியக்கூடியதாக இருக்கிறது. இப்ப கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, தமிழரசு கட்சி, அதன் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தமிழ் கட்சிகள், சிங்கள கட்சிகள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அதிகரித்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்த பொழுதிலும் சில பல இடங்களிலே வேட்பாளர்கள் வன்முறைகளை பிரயோகிக்கத்தக்கதான குற்றச்சாட்டுக்கள் மக்களால் பேசப்படுகிறது. சில இடங்களிலே வேட்பாளர்களை உயிரச்சுறுத்தல் விடுத்த சம்பவங்களும் நிகழ்ந்ததாக பரவலாக இப்போ சமூக மன்றத்தில் இந்த கதைகள் இப்பொழுது அதிகரித்திருக்கின்றன. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வேட்பாளர்கள் ஒரு சில வேட்பாளர்களை இரவு நேரங்களில் சென்று அச்சுறுத்திய சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன. ஆனால் அவர்கள் தங்களுடைய உயிருக்கு பயந்து முறைப்பாடுகளை காவல் நிலையத்திலோ இல்லாவிட்டால் தேர்தல் ஆணைக்குழுவிலோ அவர்கள் செய்யவில்லை. அதே போல இப்பொழுது இன்னும் ஆட்சி அமைப்பதற்கான விடயங்கள் இடம்பெறுகின்ற தருணத்திலே பல்வேறுபட்ட நபர்களும் தங்களுக்கான பதவிகளை கேட்டு பல்வேறுபட்ட முயற்சிகளை, குத்தி முறிப்புகளை செய்து வருகின்ற தருணத்திலே பல்வேறுபட்ட வேட்பாளர்கள் மீது சேரடிக்கும் சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. அதே போல உயிர் அச்சுறுத்தல் சம்பவங்களும் பொதுவெளியிலே இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன. இப்படியான குற்றச்சாட்டுகள் தேர்தல் மாத்திரமல்ல, பொதுவெளியிலும் சாதாரணமாக ஒரு நபர் மீது ஒருவர் கை வைத்தாலோ குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலோ பொதுவெளியிலே அவரை பற்றி எழுதினாலோ உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டும். அது ஒரு விடயம். போலீஸ் நிலையத்திலே சென்று முறைப்பாடு செய்ய வேண்டும். அதே போல அடுத்த கட்டமாக நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இன்னொரு விடயம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே நீங்கள் உங்களுடைய முறைப்பாட்டை செய்ய வேண்டும். இந்த மூன்று விவகாரங்களையும் நீங்கள் நிச்சயமாக செய்துவிட முடியும். ஒருவர் உங்கள் மீது சேரடிக்கிறார், உங்களை பற்றி பேஸ்புக்கில் இல்லாட்டி சமூக வலைத்தளங்களே வாட்ஸ்அப்பில் எழுதுகிறார் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் உடனடியாக காவல் நிலையத்திலே முறைப்பாடு, அதே போல நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல், அதே போல நீங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்ய வேண்டும். எங்கள் மீது கை வைத்து விட்டார், எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார், அவர் மிக பெரிய டான், எங்கள் மீது கை வைப்பார், இரவு நேரங்களிலே அச்சுறுத்துவார், உயிர் அச்சுறுத்தலை மேற்கொள்வார் என்று சொல்லி நீங்கள் வாழாவிருப்பது வந்து ஒரு பொருத்தமற்ற விடயம். இலங்கை தீவிலே நாங்கள் அனைவரும் சட்டத்தின் கீழ் தான் பணியாற்றுவோம். நாங்கள் சட்டம், இப்ப நீங்க நீதிமன்றம் அதே போல சட்டம் அதிபர் திணைக்களம், சட்டத்துக்கு தான் அனைவருமே இயங்குகிறீர்கள். நீங்க உதாரணமா நீங்க இப்ப ரோட்ல போகக்குள்ள நீங்க நடந்து செல்ல வேண்டும் வலது பக்கமாக, வாகனத்தை செலுத்த வேண்டும் இடது பக்கமாக இலங்கையிலே. இதுதான் சட்டம். நீங்கள் மோட்டார் சைக்கிளை வலது பக்கம் நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் உங்களை போலீசார் உங்கள் மீது உங்களை மறித்து உங்கள் மீது முறைப்பாடை பதிவு செய்வார். அதை எப்படி பதிவு செய்கிறார் என்று சொன்னால் சட்டம். இப்ப இலங்கையிலே ஒரு தனிநபர் வாழ்வதற்கான சட்டங்கள் பாரியளவிலே இருக்கின்றன. அது சில இடங்களிலே அது பின்பற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் உங்கள் மீது உங்கள் உயிருக்கு ஒருவர் அச்சுறுத்தலாக மாறிவிடும் போது அதற்கான எத்தனங்களை நீங்கள் எடுக்கத்தான் வேண்டும். நிச்சயமாக காவல் நிலையத்திலே பதிவு செய்ய வேண்டும் முறைப்பாட்டை, அதே போல நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், அதே போல நீங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை நாட முடியும். அதே போல நீங்கள் உங்களுடைய உயிருக்கு இவரால் அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற விடயமும் நீங்கள் ஆழமாக நீதிமன்றத்திலே பதிவு செய்ய முடியும். அது நீதிமன்றம் அது பரிசீலிக்கும். இந்த விடயங்கள் மூன்று விடயங்கள் மிக முக்கியமான விடயங்கள். நீங்கள் யாரும் உங்கள் மீது வன்முறைகளை கட்டவிழ்த்தால் நீங்கள் இந்த எத்தனங்களை செய்ய முடியும். அதே போல தேர்தலை ஒட்டியதாக ஒரு வேட்பாளர் இந்த வன்முறையை செய்வாராக இருந்தால் நீங்கள் இன்னொரு விடயத்தை செய்ய முடியும். ஒன்று, தேர்தல் ஆணைக்குழுவிலும் நீங்கள் முறைப்பாட்டினை செய்ய முடியும். அது ஒரு நான்கு விடயங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் திணைக்களம் இருக்கிறது. தேர்தல் திணைக்களத்திலே சென்று இந்த முறைப்பாட்டினை செய்ய முடியும். அப்ப தேர்தலோடு இந்த முறைப்பாடுகள் குற்றச்சாட்டுகள் நிகழுமாக இருந்தால் ஒன்று நீங்கள் காவல் நிலையத்திலே முறைப்பாடு, அதே போல நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல், அதே போல மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே நீங்கள் உங்கள் மீது ஒரு உங்கள் தொடர்பான முறைப்பாட்டை தெரிவிக்க முடியும் ஒரு நபர் மீது. அதே போல நீங்கள் தேர்தல் செயலகத்திலும் சென்று இந்த முறைப்பாட்டினை நீங்கள் செய்ய முடியும். பொதுவாக மனித உரிமைகள் ஆணைக்குழு என்பது ஒரு நபர் மீது நடவடிக்கை எடுப்பதை விட ஒரு நிறுவனம் சார்ந்த நபர் தான் நடவடிக்கை எடுக்கும். அப்ப தேர்தலோடு சம்பந்தப்பட்டவர் அவர் ஒரு வேட்பாளராக ஒரு நிறுவனத்தை சார்ந்தவராக மாறும் என்ற பொழுது அவர் நிச்சயமாக சகல இடங்களிலுமே உங்கள் மீதான ஒரு கரிசனைகள் மேலெழுவ ஆரம்பிக்கும். உங்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு உங்கள் நீங்கள் வைத்த குற்றச்சாட்டிற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். என்றால் இப்படியான குற்றச்சாட்டுகள் முறைப்பாடுகள் அதிக அளவிலே பதிவாகின்ற பொழுது இதற்கு பரிகாரங்களை நீங்கள் தேடிக்கொள்ள முடியும் நண்பர்களே. வெறுமனே வீடுகளில் இருந்து கொண்டு நீங்கள் இது பற்றி உரையாடுவது உங்களுக்கு எந்த விதத்திலும் பலனளிக்காது. நீங்கள் இந்த குற்றச் செயல்கள் அதிகரிப்பதன் காரணம் பிரதானமாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படாமல் இருப்பது மிக அதிகமாக. சில வேளை நீங்கள் யோசிக்கலாம், உங்களுக்கு எதுவும் அச்சுறுத்தல்கள் நிகழலாம் என்று சொல்லி. நீங்கள் வீடுகளில் இருந்தால் அச்சுறுத்தல்கள் அதிகரிக்குமே ஒழிய இன்னும் அது குறையாது. அதே போல உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப மிக அண்மையிலே திருகோணமலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாடசாலை மாணவர் காதலுக்காக 2 மாணவர்கள் அடிபட்டார்கள். ஒரு மாணவர் அவருடைய அந்த சக மாணவரின் கழுத்தை பிளேட்டால் அறுத்திருந்தார், பிளேட் கத்தியால். பாருங்க, இந்த வன்முறைகள் அதிகரிப்பதன் காரணம் இந்த சமூகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு தலைவர்கள் இல்லாமல் போனதும் ஒரு பாரியதொரு முறைப்பாடாக இருக்கிறது. இப்ப தலைவர்களாக இருப்பவர்களும் தேர்தல் காலங்களிலே வருகிறார்கள், பிறகு தேர்தல்கள் முடிந்த பிறகு வாழாது இருந்து விடுகிறார்கள். ஒரு காலத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா ஊருக்கு தலைவர் இருப்பார். அப்பொழுது நீதிமன்றங்கள் எல்லாம் மிக குறைவு, காவல் நிலையங்கள் குறைவு. அந்த ஊருக்குன்ற இருக்கின்ற தலைவர் ஊரை கட்டுப்படுத்துவார். அது நாங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் பஞ்சாயத்து முறைகள் எல்லாம் இருக்கு. அவர்கள் ஊர் தலைவர்களுக்கு மதிப்பார்கள், ஊர் தலைவர்களுக்கு ஊரின் செயற்பாட்டுக்கு கட்டுப்படுவார்கள். ஒருவர் ஊருக்கு புறம்பாக நிகழ்ந்தால் அவர் ஊரை விட்டு ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் இப்பொழுது இந்த மேலத்தையத்தின் வருகையோடு மிகுந்த அதிக அளவிலே இந்த விடயங்கள் குறைந்திருக்கின்றன. ஆனால் நீதிமன்றம் போலீசார் மீது இந்த தங்களுடைய அதிகாரம் முழுமையாக குவிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தினால். ஆனால் இப்படியான விடயங்கள் உங்களுக்கு எதிராக நிகழ்கின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாக நீங்கள் போலீஸ் மூலம் நீங்கள் போலீசார் மீது முன்வைத்த குற்றச்சாட்டின் மூலம் போலீசார், அதாவது போலீசார் மீது என்று சொல்வதை விட நீங்கள் போலீசில் சென்று உங்களுக்கு ஒருவர் எதிராக நிகழ்ந்த விடயத்தை நிகழ்த்தியிருக்கிறார், அல்லாவிட்டால் உங்களுக்கு எதிராக அநீதியை நிகழ்த்தியிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் போலீசில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் பொழுது சில வேளைகளே போலீசார் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்வார்கள். அப்ப உங்களுக்காக அரசு தரப்பு சட்டவாதி வாதாடுவார். அதற்கு உங்களுக்கு அந்த செலவு, சட்ட ரீதியான செலவு உங்களுக்கு ஏற்படாது. எனவே நண்பர்களே, மிக இந்த விடயங்கள் நிகழ்கின்ற பொழுது, உங்களுக்கு எதிராக அநீதிகள் நிகழ்கின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாக இது தொடர்பான சட்ட ரீதியான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு முறைப்பாட்டை நீங்கள் முதலாவது பதிவு செய்ய வேண்டும். சில வேளைகளிலே நீங்கள் முறைப்பாட்டை பதிவு செய்வதை செய்யப்படாத விடத்திலேயே உங்களுக்கு தாக்குதலை மேற்கொண்ட நபர் நீங்கள் அவர் மீது தாக்குதலை செய்ததாக முறைப்பாடு முன்கூட்டியே செய்யக்கூடும். இப்ப நீங்க ஒரு ஆள், நீங்க ஒரு பேச்சையோ நீங்க ஒரு வன்முறையோ நீங்க எதிர்கொண்டா நீங்க நீதிமன்றத்துக்கோ இல்ல போலீஸுக்கோ போகாட்டி சில வேளையில உங்களை தாக்கிய நபர் நீதிமன்றத்துக்கோ போலீஸுக்கோ சென்று பரிகாரத்தை தேடினால் நீங்கள் எதிராளியாக மாறிவிடுவீர்கள். சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவது யார் நீதிமன்றத்தையோ இல்ல போலீசாரையோ நாடுகிறார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே நண்பர்களே, உங்கள் மீது வன்முறைகள் நிகழ்த்தப்படுமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நான் சொன்ன மையங்களை நிச்சயமாக நாட வேண்டும். இந்த மண்ணிலே இயலுமானவரை சட்ட ரீதியாக நாங்கள் முயற்சித்து சட்ட ரீதியான விடயங்களை நாங்கள் செய்வோம். சட்டம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி குற்றச்சாட்டுகளும் ஒருபுறம் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் நீங்கள் ஒரு உங்கள் மீதான ஒரு அநீதிக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு முதலாவது முன்முயற்சியை நீங்கள் செய்து பார்க்க முடியும் நண்பர்களே. நீங்கள் வன்முறைக்கு பதிலாக நீங்கள் வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது, அது உங்களுக்கு எதிராக முடியும். எனவே நண்பர்களே, இந்த தேர்தல்கள் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நிச்சயமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தேர்தல்கள் செயலகமும் நிச்சயமாக ஒரு நடவடிக்கையை அவர்களும் எடுப்பார்கள். அப்ப நான்முறை தாக்குதலை நீங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மீது நீங்கள் நிரபராதி என்று சொல்லி உங்களுக்கு ஒரு பரிகாரம் கிடைக்கும். அதே போல சில வேளையிலே உங்கள் மீது சேரடித்தால், நீங்கள் ஒரு வேட்பாளராக இருந்தால் ஒரு சபை அமைகின்ற பொழுது நீங்கள் ஒரு நபருக்கு சேர்மனாக இல்லாவிட்டால் நகர பிதாவாக இல்லாவிட்டால் மாநகர மேயராக அவருக்கு ஆதரவு நீங்கள் தெரிவிக்கலாம். நீங்கள் ஒரு சுயேட்சை குழுவாக கூட இருக்கலாம். அப்ப சில வேளையில் உங்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைப்பார்கள், நீங்கள் பணத்தை வாங்கி விட்டீர்கள், பெட்டியை வாங்கி விட்டீர்கள் குற்றச்சாட்டுகளை பொது வழியிலே சமூக வலைத்தளங்களில் கூட முன்வைத்தால் நீங்கள் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த முன்வைத்த குற்றச்சாட்டுகளை இந்த ஸ்கிரீன்ஷாட் என்று சொல்வார்கள், அந்த அப்படியே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவு ஆதாரங்களையும் திரட்டி கொள்ள வேண்டும். ஒரு குரல் பதிவுகளை முன்வைத்தால் திரட்டி கொண்டு அவ்வளவு விடயங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் போலீசார் மீதும் குற்றச்சாட்டு போலீசாரிடம் சென்று குற்றச்சாட்டை முன்வைத்து நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். சில வேளையிலே போலீசாரே நிச்சயமாக அவர்களே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்வார்கள். செய்கின்ற பொழுது நீங்கள் அந்த போன், உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்த போனுகளை எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், போனில் வந்த மெசேஜ் அவ்வளோத்தையும் நீங்கள் வச்சுக்கொண்டு சில பேர் நீங்கள் அதை போனை ஆஃப்லைனில் போடணும். ஆஃப்லைனில் போட்டால் தான் சில இதுகள் அழியாது. சில வேளையில உங்களுக்கு அந்த அந்த குரல் பதிவுகளை சில செய்திகளை அனுப்பியவர் சில வேளையில் அதை அழித்து விடக்கூடும். நீங்கள் கூட போனை டக்குன்னு ஆன்லைனில் ஆஃப் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அவ்வளோ போனில் இருந்துடும். நீங்கள் அதை ஆதாரமாக வைத்து நீங்கள் போலீசாரிடம் சென்று நீதிமன்றத்தில் சென்று வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அவர் அனுப்பியவரின் தொலைபேசியும் போலீசார் எடுப்பார்கள், பகுப்பாய்வு செய்வார்கள். நிச்சயமாக உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தவர் மீது நிச்சயமாக அவருக்கு சட்டம் நிச்சயமாக பாயும். சில வேளைகளிலே அவர் ஒரு வேட்பாளராக இருந்தால் சில வேளைகளிலே அவருக்கு வேட்பாளர் உறுப்புரிமை கூட இல்லாமல் போகக்கூடிய அபாயங்கள் சட்டத்திலே காணப்படுகின்ற நண்பர்களே. என்றால் தேர்தல் ஆணைக்குழு சுயாதீனமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்த பல்வேறுபட்ட எத்தனங்களை செய்கிறது. நீங்கள் இப்படியான விடயங்களை நண்பர்களே செய்யலாம். முன் சொன்னால் இதிலே சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் தரப்பு சட்டத்தரணிகளை நாடி இந்த விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல விடயத்தை நாமும் பகிர்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.